Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அப்படியே ஹோட்டல் ஸ்டைலில் கிடைக்கக்கூடிய உதிரி உதிரியான வெஜ் பிரியாணி ரெசிபி தான் இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். இதனோட டேஸ்ட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஹோட்டலில் எப்படி நம்ம சாப்பிட்டா டேஸ்ட் இருக்குமோ அதே டேஸ்ட்டை வந்து நம்ம அந்த வீட்லேயும் நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். இதனோட அந்த பிரியாணி அரிசிலாம் பாருங்களாம், அந்த அளவுக்கு ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் உதிரியாக எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு கண்டிப்பாக நான் சொல்லித்தரக்கூடிய எல்லா டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்களும் இந்த பிரியாணியை உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த பிரியாணி எப்போ எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் நமக்கு 250 மில்லி கப் இருக்கும் இல்லையா, அந்த கப்பில் ஒரு 4.5 கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்துக்கோங்க. அதாவது 1 கிலோ அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அரிசியை ஒரு 3 தடவை தண்ணி ஊற்றி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் கழுவும் போது நல்லா கை வச்சு இருத்தி பிசைஞ்சு கழுவக்கூடாது, அரிசியெல்லாம் உடஞ்சி போயிடும். நீங்கள் மெதுவாக வந்து அரிசியை வந்து கழுவணும். அப்படி கழுவும் போது தான் அரிசியெல்லாம் உடையாம இருக்கும். இப்போ வந்து ஒரு அரை மணி நேரம் தண்ணி ஊற்றி இதை நல்லாவே ஊற வச்சுக்கலாம். இப்போ இந்த பிரியாணிக்கு தேவையான வெங்காயம் தக்காளி எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி 3 பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி 3 பெரிய சைஸ் தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. இந்த வெங்காயம் தக்காளி பழம் எல்லாத்தையுமே வந்து நல்லா சுத்தம் பண்ணிட்டு நீள்வாக்கமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பிரியாணிக்கு இந்த மாதிரி சைஸில் ஒரு 3 கேரட் எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒரு 9 சின்ன உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய உருளைக்கிழங்கா இருந்தால் ஒரு 4 உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு அரை கப் அளவுக்கு பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். இது கூடவே நீங்கள் வந்து காலிஃப்ளவர் பீன்ஸ் வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம், அது நம்ம இஷ்டம்தான். இந்த காய் வந்து கட் பண்ணும்போது இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கேரட் வந்து நான் வந்து எப்படி கட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு ரொம்ப மெல்லிசாக கட் பண்ணிடக்கூடாது, கொஞ்சமாக வந்து திக்காக இருக்க மாதிரி இந்த அளவுக்கு நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். அதே மாதிரி உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா ஒரு உருளைக்கிழங்கை வந்து இந்த சைஸில் வந்து இருக்கணும், அதுவும் ரொம்ப வந்து சின்னதாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நீங்கள் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் பாஸ்மதி அரிசி ஊற வச்சுக்கிட்டு இந்த காய்கள் எல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க, ஒரு பெரிய பாத்திரமா எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. பிரியாணிக்கு வந்து கடலெண்ணெயில் செய்யும்போது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இந்த எண்ணெய் நல்லா சூடானதுமே இதில் ஒரு 8 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு 8 கிராம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 4 சின்ன துண்டு பட்டை இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா பொரியட்டும். இது கூடவே ஒரு 3 பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா வெங்காயம், அதை இந்த மாதிரி கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. நீங்கள் வெங்காயத்தை கட் பண்ணும்போது நல்லா மெல்லிசாக கட் பண்ணணும். ரொம்ப பெருசாக கட் பண்ணீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால தான் இந்த மாதிரி மெல்லிசாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் இப்போ அடுப்பை வந்து ஹை ஃப்ளேம்ல இருந்தும் மீடியம் ஃப்ளேமுக்கும் மாற்றி மாற்றி வச்சு இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு பிறகு நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேம்ல இருந்தும் லோ ஃப்ளேமுக்கும் மாற்றி மாற்றி வச்சு இதை வதக்கிக்கோங்க.
இப்போ இது நல்லாவே வதங்கட்டும். இது கூட நம்ம வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறோம். உப்போட அளவு வந்து கரெக்டாக வந்து சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் நம்ம போடுறோம். ஒருவேளை உங்களுக்கு வந்து உப்பு அதிகமாக தேவைப்பட்டுன்னா நம்ம கடைசியில் செக் பண்ணிட்டு அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து வெங்காயத்துக்கு கூட நம்ம உப்பு சேர்க்கும் போது என்ன ஆகும்னா வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரமாக வந்து வதங்கும். பாருங்க வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கியிருக்கு அப்படின்னு. பொதுவாகவே பிரியாணிக்கு வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். வெங்காயம் எவ்வளோ தூரம் வதக்குறோமோ அந்த அளவுக்கு பிரியாணியோட டேஸ்ட் வந்து இருக்கும். நீங்கள் வெங்காயம் சீக்கிரம் வதங்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. அப்படி வைக்கும்போது என்ன ஆகும்னா வெங்காயம் வந்து அந்த கருகின ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால மீடியம் ஃப்ளேம்ல இருந்து லோ ஃப்ளேமுக்கும் வச்சு வச்சு நீங்கள் வந்து பார்த்து வந்து இதை வந்து பிரியாணிக்கு வந்து வெங்காயத்தை வந்து நல்லாவே வதக்கிக்கோங்க. இப்படி வெங்காயம் நல்லா வதங்கினதும் இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயத்து கூடயே மல்லி இலை சேர்க்கும் போது இதனோட டேஸ்ட் வந்து நமக்கு வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ இதையுமே வதக்கி விட்டுக்கலாம். இதை வந்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லாவே வந்து லோ ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது இப்போ வதங்கினதும் இதுலேயுமே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த புதினா இலையுமே நல்லா லோ ஃப்ளேமில் அடுப்பை வச்சுக்கிட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லாவே வதக்கி விட்டுக்கலாம். இது இப்போ நல்லாவே வதங்கட்டும். இப்போ நீங்கள் வந்து அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது இப்போ நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ இது கூட ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூளும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து வீட்டில் நம்ம நார்மலாக அரைச்சி வச்சிருக்க மிளகாய் தூளும் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு நல்லாவே காரம் வேணும் அப்படின்னா 1.5 டேபிள் ஸ்பூனும் நம்ம வந்து வீட்டில் அரைக்கக்கூடிய மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம இதுக்கு வந்து ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நீங்கள் இந்த மிளகாய் தூள் வந்து நீங்கள் எண்ணெயிலே சேர்க்கும் போது அந்த கலர் வந்து நல்லாவே இருக்கும். பாருங்க அது எந்த அளவுக்கு கலர் வந்து நமக்கு இப்போவே கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்போ இதையுமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 5 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா வந்து நீங்கள் வந்து கட் பண்ணிட்டுலாம் சேர்க்க வேண்டாம். அப்படியே நீங்கள் வந்து முழுசாவே இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பச்சை மிளகாவையுமே இது கூடவே நல்லாவே கிண்டி விட்டுக்கலாம் அந்த மாதிரி. இப்போ இது கூடவே க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய கேரட் வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து நம்ம பட்டாணி வந்து சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லாவே வந்து கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ வந்து அடுப்பை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுக்கிட்டு இது வந்து நல்லாவே கொஞ்சம் வேகட்டும். இந்த மாதிரி நல்லாவே வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இது வந்து இப்போ கொஞ்சம் நல்லாவே வேகணும். அப்பப்போ வந்து இதை வந்து கிண்டி விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்ல இருந்தும் லோ ஃப்ளேமுக்கும் மாற்றி மாற்றி வச்சு இதை வந்து நல்லா வேக வச்சுக்கோங்க. இதை வந்து அப்பப்போ இதை வந்து நல்லாவே கிண்டி விட்டுக்கோங்க. இது எப்படி நல்லா வெந்துடுச்சு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா நீங்கள் கரண்டி வச்சு ஒரு உருளைக்கிழங்கை வந்து கட் பண்ணி பாருங்க. அது நல்லாவே வந்து கட் ஆயிடுச்சு அப்படின்னா நல்லாவே வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இது காய் எல்லாமே நமக்கு வெந்துடுச்சு. இது கூடவே ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. இதையுமே நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இந்த காய் எல்லாமே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட சேர்ந்து நல்லாவே வந்து மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லாவே வந்து கிண்டி விட்டுக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போன பிறகு ஒரு 3/4 கப் அளவுக்கு தயிர் வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையுமே வந்து நல்லாவே வந்து கிண்டி விட்டுக்கலாம்.
இப்படி நல்லாவே வந்து கிண்டி விட்டுக்கோங்க. தயிர் வந்து எல்லாத்துக்கூடயும் நல்லா மிக்ஸ் ஆகக்கூடிய அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ இதுவுமே நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம எடுத்து வச்சிருந்த தக்காளி பழத்தை இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி பழமும் இந்த மாதிரி நீள்வாக்கமாக நல்லா மெல்லிசாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதையுமே இது கூட சேர்த்துட்டு நல்லாவே வந்து கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து அடுப்பை வந்து ஹை ஃப்ளேம்லேருந்தும் மீடியம் ஃப்ளேமுக்கும் மாற்றி மாற்றி வச்சு இதை வந்து நல்லாவே வந்து கிண்டி எடுத்துக்கோங்க. இந்த தக்காளி பழமும் நல்லா வதங்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த தக்காளி பழமும் இந்த மசாலாலாம் எந்த அளவுக்கு வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு இந்த பிரியாணியோட டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். அதனால தக்காளி பழமும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளி பழம் நல்லா வதங்கினதும் இது கூடவே ஒரு 4 கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்படி தண்ணி வந்து சேர்த்துட்டு அடுப்பை வந்து நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சுட்டு அதில் உள்ள மசாலா எல்லாத்தையுமே நல்லாவே கிண்டி விட்டுக்கோங்க. இந்த பாத்திரத்தில் ஓரத்தில் இருக்கக்கூடிய மசாலாவுமே எல்லாமே எடுத்துட்டு நல்லாவே வந்து கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ இது வந்து நல்லாவே கொதிக்கட்டும். கொதிக்கிறது வரைக்கும் அடுப்பை வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வந்து கொதிக்கணும். நீங்கள் 1 கிலோ அளவுக்கு பிரியாணி செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து செய்யக்கூடிய பாத்திரம் வந்து 5 லிட்டர் பாத்திரம் வந்து எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து அதில் வந்து 1 கிலோ பிரியாணி அளவுக்கு செய்ய முடியும். இப்படி நல்லா கொதி வந்ததும் ஒரு மூடி போட்டு பாத்திரத்தை வந்து மூடிடலாம். இப்போ அடுப்பை வந்து அப்படியே வந்து லோ ஃப்ளேம் வச்சுடுங்க. லோ ஃப்ளேமில் ஒரு 15 நிமிஷம் இதை வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு 15 நிமிஷத்துக்கு இது வந்து லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். இந்த நேரத்தில் நம்ம வந்து அரிசியை வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துட்டு அதில் 3 ஏலக்காய், 3 கிராம்பு, 2 சின்ன துண்டு பட்டை போட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கோங்க. அடுப்பு வந்து நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் வந்து அரிசியை வந்து நல்லா வடிகட்டிட்டு அந்த அரிசியை வந்து இது கூட வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் அரிசியை சேர்க்கும் போது அடுப்பு வந்து நல்லாவே வந்து ஹை ஃப்ளேமில் தான் இருக்கணும். இந்த மாதிரி நம்ம வடிகட்டி வச்சிருந்த எல்லா பாஸ்மதி அரிசியையும் இது கூடவே வந்து நல்லாவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு பெரிய கரண்டி வச்சுட்டு கிண்டி விட்டுக்கோங்க. அதுக்குன்னு அடிக்கடி போட்டு கிண்டிட்டு இருக்காதீங்க, அரிசி வந்து உடஞ்சி போயிடும். இது நல்லாவே வந்து ஹை ஃப்ளேமில் தான் வந்து இப்போ இது கொதிச்சிட்டு இருக்குது. இப்படி ஒரு 3 நிமிஷம் நல்லாவே கொதிச்சா போதும். நீங்கள் வந்து அரிசி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் போட்டதை விடையும் நம்ம அரிசி வந்து டபுளாக இருக்கணும். இதுதான் வந்து வடிகட்டுறதுக்கு கரெக்டான பக்குவம். அரிசியை நல்லா இதுலேயே போட்டு வேக வச்சிடக்கூடாது. அப்படி வேக வச்சோம் அப்படின்னா என்ன ஆகும்னா பிரியாணி வந்து குழஞ்சி போயிடும். நீங்கள் அரிசி வந்து ஒரு அரை வேக்காடு தான் வேகணும். இப்போ அரிசி நம்ம போட்டதை விடையும் டபுள் ஆன உடனேயே இதை வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டு இதில் உள்ள தண்ணி எல்லாத்தையுமே ஒரு பாத்திரத்தில் வந்து வடிகட்ட வச்சிடலாம். இப்போ இதை நம்ம வடிகட்டிடலாம். இப்போ ஒரு 15 நிமிஷம் ஆயாச்சு. இப்போ வந்து மூடியை வந்து நம்ம வந்து திறந்து பார்த்துடலாம்.
பாருங்க, அந்த மசாலா வந்து லோ ஃப்ளேமில் எந்த அளவுக்கு அழகாக கொதிச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மசாலா உள்ள எண்ணெய்லாம் பிரிஞ்சு மசாலா வந்து சூப்பராக வந்து நல்லாவே வந்து கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ இதை வந்து ஒரு கரண்டியை வச்சு நல்லாவே வந்து இதை வந்து கிண்டி விட்டுக்கோங்க இந்த மாதிரி. இப்போ இந்த மசாலாவை கிண்டி விட்டுட்டு கரண்டியை வச்சுட்டு லேசாக வந்து மசாலாவை டேஸ்ட் பண்ணி பாருங்க. நீங்கள் டேஸ்ட் பண்ணும்போது உப்பு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணும். அதாவது இந்த அரிசி போடும்போது நமக்கு வந்து உப்பு அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு உப்பு இந்த நேரத்தில் கொஞ்சம் குறவாக இருந்ததுன்னா நீங்கள் இந்த நேரத்தில் நீங்கள் வந்து உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இப்படி லேசாக டேஸ்ட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு உப்பு வந்து கொஞ்சம் வந்து உரைக்கிற மாதிரி இருக்கணும் தொண்டைக்கு. அப்படின்னா இது வந்து உப்பு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். எனக்கு இப்போ வந்து உப்பு வந்து கரெக்டாகவே இருக்குது, நல்லாவே வந்து உரைக்கிற மாதிரி இருக்குது. அதனால வந்து இப்போ வந்து நான் வந்து உப்பு வந்து ஏதாவது சேர்க்கலை. உங்களுக்கு உப்பு வேணும்னா மட்டும் இந்த நேரத்தில் வந்து உப்பை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து அடுப்பை வந்து ரொம்பவே வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மசாலா வந்து எல்லாமே நல்லாவே வந்து கொதிக்கட்டும். இப்போ வடிகட்டி வச்சுருந்தோம் இல்லையா பாஸ்மதி ரைஸ், அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்க்கும் போது நீங்கள் வந்து அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இது வந்து எல்லாமே வந்து நல்லாவே சேர்த்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லா அரிசியையும் சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு எல்லாத்தையுமே வந்து நல்லாவே வந்து கிண்டி விட்டுக்கோங்க. அந்த மசாலா கூட இந்த அரிசி எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகணும், அந்த அளவுக்கு கிண்டிக்கோங்க. அதுக்குன்னே நல்லா போட்டு கிண்டிடாதீங்க, அரிசி வந்து உடஞ்சி போயிடும். கொஞ்சம் மெதுவாக அந்த மசாலா எல்லா அரிசிலையும் படுறது மாதிரி நல்லாவே வந்து கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லாமே நல்லாவே வந்து கிண்டி விட்டாச்சு. இப்படி ஓரத்தில் இருக்கக்கூடிய அரிசி எல்லாத்தையுமே வந்து இப்படி ஒதுக்கி விட்டுக்கோங்க. பொதுவாகவே இந்த மாதிரி தம் பிரியாணி பண்ணும்போது இந்த அரிசியும் இந்த தண்ணியும் ஒரே அளவுக்கு இருக்கணும். ஆனால் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அரிசியை விட தண்ணி வந்து கொஞ்சம் குறவாக இருக்குது. அதனால நம்ம வந்து வடிகட்டி வச்சிருந்தோம் இல்லையா அந்த சாப்பாட்டு தண்ணி, அதையும் வந்து இது கூட கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு அரை கப் அளவுக்கு இந்த மாதிரி தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்துட்டு அதையுமே வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த அரிசி எல்லாத்தையுமே வந்து அந்த தண்ணி கூடயே வந்து ஒரு கரண்டியை வச்சுட்டு இப்படி வந்து லெவல் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, நமக்கு வந்து அரிசியும் தண்ணியும் நமக்கு வந்து சமமான அளவுக்கு இருக்குது. இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இப்போ அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் அப்படியே வந்து வேகட்டும். இது 15 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இந்த மூடிக்கு மேலே இந்த மாதிரி ஒரு நல்ல வெயிட் வச்சுக்கோங்க. நான் அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இடிக்கல் தூக்கி வச்சிருக்கேன். இந்த மாதிரி உங்கள்கிட்ட எது நல்ல வெயிட்டாக இருக்கோ அந்த பொருளை வந்து வச்சுக்கோங்க. ஒரு 15 நிமிஷத்துக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா மூடியிலிருந்து இந்த மாதிரி ஆவி வந்து பறக்கும். இப்போ வந்து நமக்கு வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு எடுத்து வச்சிருந்த வெயிட்டை வந்து நீங்கள் கீழே வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு பிறகு நம்ம மூடியை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நம்மளோட பிரியாணி எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு வீடே நல்ல வாசமா இருக்கு. அந்த அளவுக்கு இந்த பிரியாணியோட வாசம் சூப்பரா இருக்குது. அரிசியெல்லாம் பாருங்க, ஒன்னோட ஒன்று எதுவுமே ஒட்டாம உதிரி உதிரியா எவ்வளோ அழகா சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு. அதே மாதிரி நீங்க பிரியாணி எடுக்கும் போதும் ஒரு கரண்டி வச்சு ஒரு பக்கமா மெதுவா எடுங்க. நீங்க வந்து ரொம்பவே கிண்டி கிண்டி எடுத்தீங்க அப்படின்னா இந்த பிரியாணி அரிசி எல்லாமே வந்து உடஞ்சி போயிடும். அதனால கொஞ்சம் மெதுவாகவே எடுங்க. நான் இப்போ இந்த பிரியாணியை ஒரு பிளேட்ல எடுத்து வச்சு காட்டுறேன் பாருங்க. இதுல உள்ள சாதம்லாம் ஒன்னோட ஒன்று ஒட்டாம எவ்வளோ உதிரி உதிரியா இருக்குன்னு பாருங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Bye.